பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி நகராட்சியில் குடியரசு தின விழா. முசிறி நகராட்சியில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஆணையர் கிருஷ்ணவேணி முன்னிலையில் நகர் மன்ற தலைவர் கலைச்செல்வி சிவக்குமார் அலுவலக வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய நகராட்சி அலுவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்வில் கவுன்சிலர்கள் விசுவநாதன், பாலகுமார், வசந்த்குமார், முகேஷ், கவிதா ராம் பிரகாஷ், நகராட்சி பொறியாளர் சம்பத், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் சையது பீர், தனுஷ்கோடி உட்பட நகராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு குடியரசு தின விழாவை சிறப்பாக கொண்டாடினர்.